அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் 9/9/2023 முதல் காத்திருக்கும் அதிர்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் அமைய இருக்கின்றன, அதே சமயம் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல பலன் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை 9/9/2023 முதல் 15/9/2023 வரை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கிய வலிமை வாய்ந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் வக்ரகதியில் திரும்புகிறார். அது ஒரு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. ஏனென்றால் பல்வேறு விதமான தொல்லைகளும் தொந்தரவுகளும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறதுங்க. பாக்கிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் திரும்புவதால் நல்ல நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பஞ்சமாதிபதியாகவும் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. அப்படிப்பட்டவர் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் அவர் வக்ரகதியில் திரும்புவதால் சில எதிர்பாராத நல்ல விஷயங்கள் நடைபெறாத ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாக்கியஸ்தானத்திலிருந்து வக்ரகதியில் திரும்புவதால் அவர் ஜீவன ஸ்தானத்தில் சில பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி செல்ல போகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு சில குழப்பமான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது. எனவே வீண் விரய செலவுகள் அதிகரிக்குங்க. விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவதில் கவனம் செலுத்துங்க. கவனம் செலுத்தும் போது சில விரய செலவுகளை கட்டுக்குள் வைப்பதால் சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. குரு வக்ரம் பெறுவதால் அஷ்டம பாதிப்புகள் சற்று கூடுதலாக ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுங்க. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவது சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அவர் அஷ்டமாதிபதியாகவும் பஞ்சமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க. எனவே பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து இந்த தருணத்தில் வக்ரத்தில் திரும்புவதால் எந்த பணியை மேற்கொண்டாலும் இருமுறை சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அவருடைய சுப பார்வை ஜென்மராசி, சகாயஸ்தானம் மற்றும் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய 3 இடங்களில் கிடைக்கிறதுங்க. ஜென்மராசியில் அவருடைய சுப பார்வை கிடைப்பதால் குடும்ப ரீதியாகவும் சரி, பூர்வீக சொத்துக்கள் ரீதியாகவும் ஏற்படக்கூடிய சில சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. சகாயஸ்தானத்தில் அவருடைய சுப பார்வை கிடைப்பதால் இந்த தருணத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சில அலைச்சலோ சிரமமோ இருந்தாலும் கூட காரிய வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரியத்தில் தோல்வியை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சனி இருக்கிறாருங்க. அவரும் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். இது சிறப்பான அமைப்பாக பார்க்க முடியாது. இருந்தாலும் இந்த இரண்டு கிரகநிலைகளும் இருக்கின்ற இடம் என்பது மிக அற்புதமான இடமாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்கள் கிரகத்தின் சஞ்சார அமைப்பு காரணமாக இருந்தாலும் கூட இரண்டு கிரக நிலைகளும் வக்ரத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சில சிரமங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. எந்த செயலை திட்டமிட்டாலும் அந்த செயலின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் திட்டங்களை வகுக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இல்லை என்றால் தடையும் தாமதமும் அதீதமாக சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குங்க. புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விழிப்புணர்வுடன் இருங்க. சனி பகவானுடைய பார்வை 4, 9 மற்றும் 12ஆம் இடங்கள்ல கிடைக்கிறது. எனவே விரயம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்துல செவ்வாய் இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. செவ்வாய் இரண்டாம் இடத்திற்கு வந்தது சில மாறுதல்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் நிதி சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனென்றால் சப்தம பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்க்கிறார். நிதி சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இருப்பினும் இந்த தருணத்தில் லாபத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது அவரது பார்வை ரூணரோக சத்ருஸ்தானத்தில் விழுவதால் சில சிரமங்கள் மறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. எனவே செவ்வாயின் அமைப்பு சில சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கிறாருங்க. முழு ஆட்சி பலம் பெற்று சஞ்சரித்தாலும் கூட அவர் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. சில விஷயங்கள்ல சில காலதாமதங்களையும் தடைகளையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் அவருடன் இணைந்து புதனும் சஞ்சரிக்கிறார். அறிவுக்கு அதிபதியும் வித்யாகாரருமாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியில் அமர்ந்திருப்பதால் உணர்ச்சி வசப்படுவதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மிக அதீதமாக பல்வேறு தருணங்களில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதை தவிர்த்திடுங்க. நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்கள் தவறாக அமைவதற்கான வாய்ப்பும் அதனால் பல மாதங்கள் சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படுங்க. எனவே இந்த தருணத்தில் உணர்ச்சி வசப்பட்டு அவசரமாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நிதானத்துடனும் பொறுமையுடனும் எந்த விதமான முடிவாக இருந்தாலும் எடுங்கள். அப்போது நன்மை கிடைக்கும். இல்லை என்றால் சில ஏமாற்றமும் தடையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. அவர் விரயஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சில நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பதோடு மட்டுமல்லாது பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சில வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறதுங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுக்கிரன் விரயத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பது சில நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் இந்த தருணத்தில் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வகையில் சந்திரன் இந்த வாரம் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு சஞ்சரிக்கிறார். தாய்வழி உறவு முறைகளில் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை கிடைக்குங்க. எதிர்பார்த்த விஷயங்கள் சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு தாய்வழி உறவு முறைகளில் மிக அதிகமாக கிடைக்க இருக்கிறது. அவர்கள் உங்களது வளர்ச்சிக்கு பக்க உறுதுணையாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதையும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இரண்டு கிரக நிலைகளும் நல்ல ஒரு பலனையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிக்கின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. குரு வக்ரகதியில் திரும்பினாலும் ராகுவால் சில நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த தருணத்தில் ராகுவால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லைங்க. அவர் அஷ்டமஸ்தானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நிறைந்த ஒரு மாறுதலையும் திடீரென பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் வகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பு நிழல் கிரகமாக உள்ள சாயா கிரகமாக உள்ள ராகுவிடமிருந்து கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் சிக்கல் வந்தாலும் அவற்றில் தெளிவான சிந்தனையுடனும் கண்ணோட்டத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எதிர்மறையான சிந்தனைகள் கருத்துக்கள் இல்லாமல் அந்த விஷயத்தையும் சூழ்நிலையும் கருத்தில் கொண்டு தீர்க்கமான முடிவெடுப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறார். கற்பனையான எதிர்மறையான பயங்கள் அனைத்தும் நீங்கும். எதிர்மறையான சிந்தனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் வாரத்தில் வியாழக்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலன் கிடைக்கும்.